ஏண்டி வெளியிலலாம் கூட்டிட்டியே என்ன?
நல்லா பாருங்க அத்தை, அதெல்லாம் விடியாலேயே கூட்டியாச்சு.
என்ன எங்கத்த கூட்டின நீ? அப்படியே தான் இருக்கு இங்க. குப்பெல்லாம் பாரு இன்னும் எவ்வளோ இருக்குன்னு.
அத்தை அதெல்லாம் மறுபடியும் விழுந்த குப்பைங்க அத்தை. நல்லா விடியாலேயே கூட்டி வாசல்லாம் பூசு முழுகி எல்லாம் பண்ணியாச்சுங்க அத்தை.
பெரிய பொண்ணு.
அட நம்ம லக்ஸு, வாங்க லக்ஸு. அட நம்ம பர்பிள் மண்டே வந்திருக்கு, வாங்க வாங்க பர்பிள் மண்டை. என்ன ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
என்ன அத்தை எப்படி இருக்கீங்க? காலையிலேயே மாமியாரும் மருமகளும் கதையடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க போல. ஆ இருக்கேன்டிமா, ஏதோ நல்லா இருக்கேன். எங்க இருந்து கதையடிக்கிறது? இந்த எருமையை வாசல் கூட்டின சொன்னா வாசலை பாரு கூட்டின மாதிரியா இருக்கு, அத்தனையும் குப்பையா இருக்கு. அதான் கூட்டினியா இல்லையான்னு கேட்டுட்டு இருந்தேன். கேட்டா அவ கூட்டிட்டேனுங்க அத்தை நொத்தன்னா. அப்படியே பேசிட்டு இருந்தேன். நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க. வாங்க உள்ள வந்து உட்காருங்க. ஏதாவது காப்பி கீப்பி சாப்பிட்டுட்டு போறீங்களாம்மா? வாங்க. ஐயோ அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க அத்தை. நான் உங்களை எல்லாத்தையும் அவசரமா என் வீட்டுக்கு கூட்டிட்டு போக தான் வந்தேன். கிளம்புங்க வாங்க. இன்னைக்கு என் வீட்டில் தான் எல்லாத்துக்கும் விருந்து.
என்ன லட்சம் சொல்றீங்க? விருந்தா? என்ன விஷயம்?
ஆமா பெரிய பொண்ணு, என் பொண்ணோட ரிசல்ட் வந்திருக்கு. அவ அறநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தஞ்சு மார்க் எடுத்திருக்கா. நல்ல மார்க். அதனால சரி எல்லாத்துக்கும் கூப்பிட்டு நாம நாம தானே கூப்பிட்டு விருந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். இப்போதான் காலையில தான் நினைச்சேன். அதனால தான் எல்லாத்தையும் கூட்டிட்டு போக வந்திருக்கேன்.
என் வயிற்றுல பாலை வாத்தியம்மா பாலை வாத்தியே, இன்னைக்கு எனக்கு வீடு வீட்டு வேலையில இருந்து விடுதலை விடுதலை விடுதலை.
ஓ உனக்கு வீட்டு வேலையிலேருந்து விடுதலையா? இருடி மவளே, உனக்கு விற்கிற ஆப்பு. ஏமா லட்சுமி, நான் எல்லாம் வரலம்மா, நீங்கள் போய் ஏதோ செஞ்சு சாப்பிடுங்க. என் பெரிய பொண்ணு, நீ எனக்கு என்ன பண்ணு, நல்லா சோறு ரசம் இல்லாட்டினா சாம்பார் மோர் எல்லாமே பண்ணி வச்சுட்டு போ, சரியா? ஐயோ அத்தை, நீங்கள் என் வீட்டுக்கே வாங்க. வேலையோட வேலையா நான் உங்களுக்கு அதுவும் பண்ணி கொடுத்துட்றேன். ஒன்றும் பெருசு இல்லை. இல்லாட்டினாலும் வெளியே கூட ஹோட்டல்லேருந்து வெள்ளை சாதம் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ வேண்டாண்டிம்மா, என்னத்துக்கு? உங்களுக்கே அங்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும், நேரமும் இவ்வளோ ஆயிடுச்சு. நீங்கள் இனி போய் பண்ண நின்னா தான் சரியாக இருக்கும். நாம் வந்து எனக்குன்னு தனியாக ஆக்கிட்டு ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையாக இருக்கும். அது இங்கே பெரிய பொண்ணு அரை மணி நேரத்தில் எல்லாமே பண்ணி முடிச்சிருவா இல்லையா? அதனால அவள் எனக்கு இங்கேருந்தே பண்ணி கொடுத்துட்டு போகட்டும், விடுங்க.
இங்க பாருங்க அத்தை, இங்கன்னா நான் ஒருத்தியே நின்று தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கணும். அங்கன்னா ஒரு ஆளுக்கு நாலு ஆளுங்க இருக்காங்க, எட்டு கை இருக்கு. ஆளுக்கு ஒரு வேலையா பண்ணா கூட எல்லாமே சீக்கிரமா முடிஞ்சிரும். அதுக்கு நீங்க அங்கேயே வந்துருங்க, அங்கேயே உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க.
ஆமாங்க பெருசா வேலையெல்லாம் எதுவும் இல்லை. அந்த பிள்ளைங்களே எல்லாம் ஆஞ்சு கிஞ்சி அரிஞ்சு எல்லாம் வச்சுட்டாளுங்க. நாங்கள் போய் தாளிக்க வேண்டிய வேலை மட்டும்தான். நீங்கள் வாங்க, அங்கேயே போய்க்கலாம். அப்படிங்கிறீங்களா? சரி, நான் அங்கே வரல. நீங்கள் அப்படி ஏதாவது பண்ணீங்கன்னா எனக்கு இங்கே கொடுத்து விடுங்க. அந்த பிள்ளைங்கிட்டேயோ இல்லை இந்த பெரிய பொண்ணுக்கிட்டேயோ இல்லை என் பேத்தி சின்ன பொண்ணுக்கிட்டேயோ கொடுத்து விடுங்க. நான் இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு எப்படியோ இருக்குது. கொஞ்சம் நான் போய் படுக்கிறேன். வெயிலும் கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல, என்னமோ அப்பப்போ கொஞ்சம் மழை வர்றதுனால நல்லா இருக்குது. இருந்தாலும் அந்த உப்புசம் மட்டும் குறையவே மாட்டேங்குது இல்லையா? அதுதான் நான் கொஞ்சம் போய் படுக்கிறேன், சரிங்களா? சரி விடு லட்சுமி, பாவம் அவங்களுக்கே வயசான இதில் முடிய மாட்டேங்குது. அவங்க போய் படுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம வேணா கொடுத்து விட்டுடலாம். அப்படியாங்க அத்தை? சரி நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. நாங்கள் எல்லாம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு சரியாக ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிடுறோம், சரிங்களா? ஆ சரிங்கம்மா. சரி நான் போகிறேன், நீங்கள் பார்த்து போங்க. ஆ என் பெரிய பொண்ணு பார்த்து போடி, நீயும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நேரங்காலத்தோட வீடு வந்து சேரு.
ஆ சரிங்க அத்தை.
ஏங்கா என் மாமியார் தான் வரமாட்டேங்குதுன்னா சும்மா விட வேண்டியது தானே. சும்மா வாங்க நோங்கன்னு கூப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா அங்க என் வந்து என்ன நிம்மதியா இருக்க விடுங்களா? நீங்கெல்லாம் பின்ன ஜாலியா இருப்பீங்க, என்ன பிடிச்சி தொண தொண தொணன்னு இருந்துட்டே இருக்கும். அது வராட்டினா விடுங்கக்கா, வீட்லயே சும்மா கிடக்குது.
அதுக்கு இல்லடி பெரிய பொண்ணு, யாரா இருந்தாலும் மரியாதை கேட்க ஒண்ணுக்கு நாலு டைம் கூப்பிடுறது தப்பு இல்ல. வந்தா வந்துட்டு போகட்டுமே, என்ன இருக்கு, நான் பாத்துக்க போறேன், உனக்கு என்ன? அப்போ நான் கூப்பிடுறது என்னோட கடமைடி, நான் கூப்பிட்டு தான் ஆகணும்.
என்னத்த கடமை மடமைன்னு. சரி வாங்க போலாம்.
இப்போ எங்க லட்சுமி, நாம அப்படியே உமா வீட்டுக்கு போய் இப்போ நான் சரஸ் வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு தானே போறது. ஆமாங்க கோமதி, அப்படிதான் பண்ணணும். ஆனா இப்போ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போறதுக்குள்ள நம்ம சாப்பாடு பண்ணி திங்குறதுக்கே நாலு மணி ஆயிரும் போலயே. எல்லாரும் பசி தாங்க மாட்டாங்க, பிள்ளைங்களாம் ரொம்ப பசியில இருப்பாங்க, ஆசையா இருப்பாங்க பிரியாணி செய்ய போறேன்னு. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஃபோன் பண்ணியே கூப்பிட்டுக்கலாமா? இல்ல பெரிய பொண்ணை மட்டும் வீட்டுக்கு வந்து கூப்பிட்டீங்க, எங்களுக்கு வீட்டுக்கு வந்து கூப்பிடல அப்படின்னு சொல்லி ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாங்களோ, அது வேற எனக்கு பயமா இருக்கே.
ஏ லக்ஸு, அவங்கெல்லாம் நம்ம பிள்ளைங்க அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாளுங்க. நீ சும்மா போனை போட்டு ஒரு வார்த்தை வாங்கடின்னு சொன்னா போதும், சிட்டாட்ட பறந்து வந்துருவாங்க. நீ வேணா பாரு. எனக்குன்னா இங்க என் கூட மாமியார் இருக்காங்க, அதனால சொல்லி தான் கூப்பிட்டு போயாகணும். அவளுக்குன்னா அங்க யார் இருக்கா? யாரும் இல்லையே, எல்லாம் நானே ராஜா நானே மந்திரி தானே இருந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்தாலும் ரெண்டு நாள் நாலு நாளைக்கு வந்து அவங்க மாமியார்லாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க இங்க இன்னொரு மகன் வீட்டுக்கு, புள்ள வீட்டுக்கு, பையன் வீட்டுக்குன்னு போயிடுறாங்க. அவங்க தான் நானே ராஜா நானே மந்திரிங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. எனக்கு இங்க அப்படியா?
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்டி பெரிய பொண்ணு, நீ கொடுத்து வச்சது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மனசை தேத்திட்டு போ.
இவ்வளோ வருஷமா நான் அப்படிதாம்மா போயிட்டு இருக்கேன். எப்படியோ சோனி பாஸ் ஆனதுனால நமக்கு எல்லாம் இன்னைக்கு பிரியாணி கிடைக்க போகுதுப்பா.
ஏன் இல்லாட்டினா நம்ம வீட்டில் எல்லாம் பிரியாணியே செய்ய மாட்டாங்களா என்ன? என்னமோ இவ பாஸ் ஆனனால தான் பிரியாணி கிடைக்குதுன்னு சொல்லுற.
பிரியாணி எல்லாம் செய்வாங்க, ஆனா இப்படி எல்லாரும் ஒட்டுக்கா வந்து ஒன்னா சேர்ந்து செய்ய மாட்டாங்க இல்லையா, அதை தான் சொன்னேன்.
நீ விடு சின்ன பொண்ணு, இவ பொறாம பிடிச்ச, இவளுக்கு சரியான பொறாமை. இவளை விட நான் மார்க் அதிகம் எடுத்துட்டேன்னு. எனக்கு என்னடி பொறாம இருக்க போகுது? என் தங்கச்சி என்னை விட மார்க் அதிகமாக எடுத்தா எனக்கு பெருமை தானே. எனக்கெல்லாம் ஒரு பொறாமையும் இல்லைப்பா. நான் என்ன என்ன உன்ன மாதிரி நினச்சிட்டியா? சரி விடுங்க, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அது அவங்க ரெண்டு பேரும் அப்படிதான்க்கா, அப்பப்போ அடிச்சுப்பாளுங்க, பின்ன பார்த்தா சேர்ந்துருப்பாளுங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்பவே கூடாது. எப்போ அடிச்சுக்கிறாளுங்க எப்போ சேர்ந்துக்கிறாளுங்கன்னு யாருக்குமே தெரியாது.
சரி அதை விடுங்க, உள்ள எல்லா வேலையும் முடிச்சாச்சு இல்லையா? இனி ஏதோ வேலை இருக்கான்னு பாருங்க. இருந்துச்சுன்னா அதையும் நம்ம சட்டு புட்டுன்னு முடிச்சு விட்டுடலாம். இல்லைங்கா, வேற எந்த வேலையும் இல்லை. வெங்காயம் தக்காளி எல்லாமே அரிஞ்சாச்சு, புதினா கொத்தமல்லி எல்லாமே ஆஞ்சு வச்சாச்சு, இஞ்சி பூண்டுக்கும் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ அவங்க மட்டும் சமைக்க மட்டும்தான் அவங்க வேணும். அதுவும் நமக்கே சமைக்க தெரிஞ்சிருந்துச்சுன்னா நாமளே சமைச்சிருந்துருக்கலாம். ஏ சுஜி, நாம வேணா ஒரு காரியம் பண்ணலாம், நம்ம அடுப்பையும் ரெடி பண்ணி விட்டுடலாம். அப்போதான் அம்மா வந்தாங்கன்னா அம்மா பெரியம்மா எல்லாம் டக்குன்னு பாத்திரம் வச்சு சமைக்க நின்றுருவாங்க இல்லையா? ஓ அப்படிங்கிறியா? ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். இல்லாட்டினா அடுப்பு எரியறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இல்லையா? இப்போவே நம்ம ஃப்ரீயாக தானே இருக்கோம். சொன்ன மாதிரி அப்படி வேணால் பண்ணி விட்டுடலாம் வா. சரி சரி இருங்க, நான் அவங்க ரெண்டு பேர்த்த ஃபோனை போட்டு கூப்பிட்டு விட்டுறேன். ஹலோ, சொல்லுங்க லட்சுமிக்கா, என்ன விஷயம்? என்ன பண்ணிட்டு இருக்க சரசு? வீட்டில் வேலையெல்லாம் ஆயிடுச்சா என்ன? இல்லைங்க்கா, இன்னும் எந்த வேலையும் ஆகலை, அப்படியே சும்மா உட்காந்துட்டு தான் இருக்கேன். சரி சரி, அப்படின்னா என் வீட்டுக்கு வாடி, இன்னைக்கு எல்லாத்துக்கும் விருந்து. உன் பிள்ளைய உன் புருஷன் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துரு. என் பிள்ளைக்கு வந்துட்டு இன்னைக்கு இப்போ ரிசல்ட் இல்லையா, அவள் நல்ல மார்க் எடுத்திருக்கா, அறுநூறுக்கு நான் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு மார்க் நல்லா தான் எடுத்திருக்கா. அதனால அவள் பிரியாணி கேட்டாளா, சரி எல்லாத்துக்கும் சேர்ந்து விருந்து மாதிரியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு இருக்கேன். வந்துடுடி சரசு. ஓ அப்படியாங்க்கா, சரி சரி வந்துடுறேங்க்கா, வந்துடுறேன் வந்துடுறேன். இதோ இப்போவே கிளம்பி வந்துடுறேன் பாருங்க. சரி வந்துடுடிமா. நான் பாரு இந்த கோமதியையும் இந்த பெரிய பொண்ணையும் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். ஏன்னா இந்த பெரிய பொண்ணுக்கு தான் உங்க மாமியார் விடாதே, அதனால நான் சும்மா போய் நின்று பேசி கையோட கூட்டிட்டு வந்துடுறேன், சரியா? ஆமா ஆமாங்க்கா, பெரிய பொண்ணு மாமியார் ஒரு மாதிரி தான். சரி நீங்கள் கையோட கூட்டிட்டு வந்தாதான் அது வேலைக்காகும், இல்லாட்டினா பெரிய பொண்ணு பின்ன மூணு நாலு மணிக்கு தான் அங்கேயே வந்து சேருவா. சரிடிமா, இப்போ நான் வைக்கிறேன். இப்போ அப்படியே இந்த இவளுக்கு உமாவுக்கும் ஃபோனை போட்டு கூப்பிட்டு விட்டுறேன், சரியா? ஆ சரிங்கக்கா, கூப்பிட்டுருங்கக்கா. இந்த பெரிய பொண்ணு சரசு கூப்பிட்டாச்சுடி, இனி வந்துட்டு உமாவை தான் ஃபோன் பண்ணி கூப்பிடணும். நான் அவளையும் கூப்பிட்டுடலாம், அவங்க ரெண்டு பேர் வந்து வர்றதுக்கும் நான் மூணு பேர் போகிறதுக்கும் சரியா இருக்கும்.
சரிங்க லட்சு, சீக்கிரம் கூப்பிட்டு விடுங்க. கூப்பிட்டு விட்டு கிளம்பலாம். இங்க நிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. எப்பயும் மாமியார் வெளியே வந்து எனக்கு சோறு வெடி, எனக்கு காப்பி வெடி, டீயை போடுன்னு சொல்லி விட்டுருவோம். சீக்கிரம் போயிட்டு கிளம்பலாம், நடங்க.
இருடி பறக்காத, அவ தான் பேசிட்டு இருக்காள்ல, பேசி முடிச்சுட்டு போவோம். அப்படி இருந்தாலே என்ன, ஒரு காப்பி ஒரு டீ தானே, ஏன் அது நீ உன்ற மாமியார் போட்டு தர மாட்டியா? போட்டு கொடு, உனக்கு வேற என்ன வேலை இருக்கு? இங்க நிக்கிற நேரம் அதை போய் பண்ணலாம் நீங்க.
ஆ உங்களுக்கு என்னம்மா, நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்க. இங்க பண்றது யாரு? நான் தானே. அது ஒரு வேலை கூப்பிடுவோம், நாலு வேலை சேர்த்து வச்சு தரும், தெரியுமா?
ஆ ஹலோ உமா, சொல்லுங்க லட்சுமிக்கா, என்ன விஷயம் சொல்லுங்க. உமா எதுவும் சமைச்சிடாதடி இன்னைக்கு, என் வீட்டுக்கு வந்துடு. இன்னைக்கு என் வீட்டில் தான் எல்லாத்துக்கும் விருந்து, மீதி எல்லாம் அங்கே வந்து பேசிக்கலாம், நேரம் இல்லை சரியா? நீ உன்ற புருஷன் உன்ற பிள்ளை எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வந்துரு கையோட. அப்ப நான் வைக்கிறேன், நேரமாகுது, சீக்கிரம் வா. ஆ சரிங்க லட்சுமிக்கா, அதான் இப்போ வந்துடுறேன் பாருங்க. சரி எல்லாத்தையும் கூப்பிட்டாச்சு, வாங்க போலாம். எங்க மத்தி, நம்ம எல்லாரையும் கூப்பிட்டாச்சுல, யாரையும் விடல இல்ல, நம்ம நாலு பேர் கூப்பிட்டாச்சு. ஐயோ லட்சுமி, நீ ஃபாத்திமாக்காவையும் பாயும் கூப்பிடலையே, அவங்கள கூப்பிடணும்னு சொல்லிட்டு இருந்தியே. ஐயோ ஆமா, அட கடவுளே, நான் மறந்தே போயிட்டேனே. நல்ல வேலை கோமதி, நீ ஞாபகப்படுத்தின. இரு இரு, இப்பவே போனை போட்டு கூப்பிட்டுறேன்.
சரி சரி இருங்க. நீங்க என்ன பண்ணுங்க, பாய போன் போடாதீங்க, அவர் ஏதோ வேலையில இருப்பார் இந்நேரத்துக்கு. நீங்க பாத்திமாக்கா கூப்பிட்டு சொல்லிருங்க, சரியா?
ஆ சரி பெரிய பொண்ணு. ஹலோ ஃபாத்திமாக்கா. ஆ சொல்லு லட்சுமி, என்ன விஷயம்? அக்கா அது வந்து என் பொண்ணுக்கு இன்னைக்கு ரிசல்ட் வந்துச்சு பார்த்துக்கோங்க. இன்னைக்கு அவள் நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆயிட்டா, அதனால வீட்டில் விருந்து வச்சிருக்கேன். நீங்களும் பாயும் மறக்காம வந்துருங்க இப்போ. ஐயோ லட்சுமி, நானும் அவரும் தான் இங்கே எங்கள் மச்சாண்டார் வீட்டுக்கு வந்திருக்கோம் லட்சுமி, நாங்கள் இப்போ ஊர்லேயே இல்லை. ஓ அப்படியாங்க்கா, சரிங்க சரிங்க, பரவாயில்லங்க்கா. நீங்கள் பார்த்து பொறுமையாக ஊருக்கு வந்தீங்கன்னா வீட்டுக்கு வாங்க. சரி லட்சுமி, அப்போ நாங்கள் ஊருக்கு வந்தோன்னா முதல்ல பிள்ளையும் பார்த்து வந்து பேசுகிறோம். இப்போ நான் வைக்கட்டா? ஆ சரிங்கக்கா, வைங்க. என்னாச்சு லட்சுமி, என்ன சொன்னாங்க பாத்திமாக்கா? அதே பாத்திமாக்கா அவங்க மச்சாண்டார் வீட்டுக்கு வீட்டில் இருக்காங்களாமா, அவங்களும் பாயும் இங்கே ஊரில் இல்லையாமா, அதனால வீட்டுக்கு வந்தால் வரேன்னு சொன்னாங்க. சரி நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
ஆமா, நமக்கு தான் போக்கடை இல்லை, அதனால நம்ம இந்த வீட்டையே பிடிச்சிட்டு வந்துருக்கோம். அவங்க அப்படி இல்லையே, இது வெக்கேஷன் டைம் வேறையா, நல்லா ஜாலியா ஊர் ஊரா வீடு வீடா சுத்திட்டு இருப்பாங்க. ம்
இது பெரிய பொண்ணு, கவலைப்படாத, அப்படியெல்லாம் சொல்லாத, நாமளும் எங்கேயாவது போகலாம் சரியா? எங்கேயாவது போகிறது இருக்கட்டும், இப்போ முதல்ல வீட்டுக்கு போகலாம் வாங்க.
என்ன பிள்ளைங்களா, யார் இது தீ மூட்டினது? அதுக்குள்ளே எல்லாம் பண்ணியாச்சா? வேலை எதுவும் இல்லையா? வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சா என்ன? எல்லாமே நாங்கள் தான் சித்தி பண்ணோம். வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அம்மா சொன்ன மாதிரி இப்போ கறியெல்லாம் கழுவியாச்சு, பின்ன வெங்காயம் எல்லாம் அரிஞ்சாச்சு, புதினா கொத்தமல்லி கீரை எல்லாமே ஆஞ்சாச்சுங்க சித்தி. வேறு எந்த வேலையும் இல்லை. இப்போ நீங்கள் அம்மா எல்லாம் வந்தால் நின்று சமைக்க வேண்டிய வேலை மட்டும்தான் இருக்குது. பரவாயில்லையே, இந்த பிள்ளைங்களாவே சேர்ந்து அத்தனை வேலையும் பண்ணிட்டாங்களே. சரி, அம்மா எங்கடாமா? உங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வரேன்னு தானே சித்தி போனாங்க. எங்கே உங்க கூட தானே வந்திருக்கணும், இன்னி காணோம். இல்லடா, அது அம்மா வந்துட்டு பெரிய பொண்ணு அவ வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே அவங்க மாமியார் கிட்ட பேசிட்டு எங்களுக்கெல்லாம் ஃபோனில் தான் சொன்னாங்க. அதனால நாங்கள் அப்படியே வந்துட்டோம். ஏங்கா, பெரிய பொண்ணு மட்டும் வீட்டில் போய் கூப்பிட்டுருக்காங்களா? நம்மளெல்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. ஏன் நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்து கூப்பிட மாட்டாங்களா என்ன? இப்போ எதுக்கு நீ கோவப்பட்டு இப்படி பேசிட்டு இருக்க? ஏன் பெரிய பொண்ணுக்கு மாமியார் இருக்காங்க, அங்கே போய் பேசினாதான் விடுவாங்க, இல்லாட்டினா விட மாட்டாங்க. நமக்கெல்லாம் என்ன, நாமெல்லாம் சும்மாவே இந்த அக்கா வீட்டில் தான் கிடையா கிடப்போம். இப்போ எப்படின்னு சொன்னோன்னா நமக்கு சோறு தானடி முக்கியம். சோத்துல மட்டும் நீ கான்சென்ட்ரேட் பண்ணு. மீதி இங்கே வந்து கூப்பிடல, அங்கே வந்து கூப்பிடல, இப்படி கூப்பிடல, அப்படி கூப்பிடலன்னு நீ சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இது நமக்கெல்லாம் செட்டே ஆகாது சொல்லிட்டேன். சே, மானம் கெட்டவ, கொஞ்சம் கூட வெக்கமான இல்லை. அவளை அங்கிட்டு போய் கூப்பிட்டுருக்காங்க, நம்மளை வந்து ஏன் கூப்பிடலன்னு கேட்டால் கேனத்தனமாக பேசிட்டு போகுது இது. சே. வணக்கம் மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இனி அடுத்தடுத்து வர வீடியோஸை தவறாம பாருங்க. இப்போதைக்கு நம்ம சேனலில் நாம ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இனி கொஞ்ச நாளுக்கு அப்புறமா முடிஞ்சால் டெய்லியும், இல்லாட்டினா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கேப்பில் போடலான்னு இருக்கோம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு வேணும்.